தமிழகத்திலேயே முன்மாதிரியான நகராட்சியான கூத்தாநல்லூர் நகராட்சியை தமிழக முதலமைச்சர் ஆய்வு செய்ய வேண்டும் என நகர்மன்ற தலைவர் வேண்டுகோள். தமிழ்நாட்டில் அரசின் சேவைகள் பொதுமக்களை விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேர்ந்திட வழிவகுக்கும் வகையில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாம் என்கிற புதிய திட்டத்தை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கோவையில் தொடங்கி வைத்ததை தொடர்ந்து இந்த மனுக்கள் மீது 30 நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களின் தேவைகளை நுணுக்கமாக கவனித்து அதற்குரிய தீர்வுகளை வழங்குவதில் ஈடற்ற அரசாக திகழும் அரசின் வெற்றி பாதையில் மக்களுடன் முதல்வர் திட்டம் உருவாகியிருக்கிறது. இந்த நிலையில் திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் நகராட்சியில் கடந்த 18ஆம் தேதி தொடங்கி 27ஆம் தேதி வரை நடந்த மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்ட முகாமில் 24 வார்டுகளைச் சேர்ந்த பொதுமக்கள் ஆர்வமாக கலந்து கொண்டு சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட மனுக்களை அளித்தனர். மனுக்களை பெற்றுக்கொண்ட பல்வேறு துறைகளைச் சார்ந்த அதிகாரிகள் அவற்றை இணையதளத்தில் உடனுக்குடன் பதிவேற்றம் செய்தனர். இதில் 150க்கும் மேற்பட்ட மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்ட அனைவருக்கும் இன்று திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ அவர்கள் சான்றுகளை வழங்கினார். இதில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் உடன் இருந்தார். இதுகுறித்து நகர்மன்ற தலைவர் பாத்திமா பஷீரா கூறுகையில்,
மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இதில் நமக்கு சொன்ன உடனேயே நமக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து முதல்வர் வர்றாங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு எல்லாருமே நாங்கள் முதல்வரை பார்க்கணும், சிஎம்மை பார்க்கணும் அப்படின்ட்டு. இதன் அடிப்படையில் நான் வந்து முதல்வருக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். சிஎம் அவர்கள் நம்ம ஊரையும் ஒரு விசிட் பண்ணுனா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மக்களுடன் முதல்வருங்கிற ப்ரோக்ராமில் நமக்கு நல்ல ரிசீவிங் இருந்துச்சு. யார் யாருக்கு மக்களுக்கு என்னென்ன தேவைகள் என்ற அடிப்படையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ மக்களுக்கு நிறைய பேருக்கு வந்து வீடு வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த வீட்டை வந்து நம்ம சிஎம் இதை பார்த்து நம்ம மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு வீடும் கரண்ட்டும் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். மறுபடி நமக்கு வந்து அம்ருத் திட்டத்தில் நம்ம ஊர் ஃபுல்லாகவே தோண்டி போட்டுட்டாங்க. அதுக்கு ரோடு வேணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரோடும் முக்கியமாக செஞ்சு கொடுத்துட்டா எங்கள் முதல்வருக்கும் எங்களை கூட இருக்கிற அண்ணன் பூண்டிக்கா கலைவாணன் அவர்களுக்கும் நன்றி. எல்லா 15 டிபார்ட்மெண்ட்டும் இருக்காங்க. 15 டிபார்ட்மெண்ட்லேயும் வந்து எல்லாமே நல்ல ரிசீவிங் தான். நாங்கள் வந்து உடனேக்கு உடனே செஞ்சு கொடுத்தது வந்து நேம் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம், பட்டா கொடுத்துருக்கோம். பட்டா வந்து 15 வரையிலும் இது வரலாம் உடனுக்குடனே தீர்வு கொடுத்துருக்கோம். நேம் சேஞ்ச் கொடுத்துருக்கோம், வாட்டர் சப்ளை சேஞ்ச் கொடுத்துருக்கோம்.
எங்கள் நகராட்சி வந்து நல்ல முறையில் எல்லாமே நல்ல விதமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம் கூத்தாநல்லூருக்கு. இன்னும் கூத்தாநல்லூர் மக்களுக்கு நிறைய அடிப்படைகள் வசதி தேவைப்படுது. தாமரை, வெங்காய தாமரை வந்து நிறைய வாய்க்காலில், ஆற்றுல எல்லாத்துலேயும் மண்டி கிடக்கு. அதனால வந்து நீர்நிலை வந்து சரியில்லை. மழை பெஞ்சா தண்ணி எதுக்குது. நம்ம சிஎம் போர்க்கால அடிப்படையில் அதெல்லாம் நமக்கு செஞ்சு கொடுத்தோம்னாக்கா நம்ம வந்து வயலுக்கெல்லாம் தண்ணி போடுறதுக்கு நமக்கு நல்லா இதாக இருக்கும். இந்த ஊர் வந்து வயலை நம்பித்தான் இருக்குது, மக்கள் ஒன்றும் வயலை நம்பித்தான் இருக்காங்க. அப்படிங்கிறதுனால இந்த மழை நீரை வந்து நிறையா பேர் வந்து இந்த பாசன வாய்க்காலில் வந்து ட்ரைனேஜை விட்றாங்க. அப்படிங்கிறதுனால எங்களுக்கு அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துட்டு அந்த பாசன வாய்க்காலில் நல்ல தண்ணி வந்து விவசாய பணிகள்லாம் வரணும் அப்படின்னு நம்ம சிஎம் இதில் வந்து போர்க்கால அடிப்படையில் செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். மக்களுடைய கோரிக்கைகளும் அதுதான். இந்த வீடு இல்லாதவங்களுக்கு முன்ன வீடு கொடுத்துடணும், ரோடையும் முன்ன எங்களுக்கு போட்டு கொடுத்துடணும். நம்ம நகராட்சியில் வந்து நம்ம எல்லாருமே நல்ல விதமாக எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. நம்ம கவுன்சிலரும் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. நம்ம அண்ணன் பூண்டி கலைவாணன் அண்ணன் அவர்களும் நம்ம சாரஸ்தி கலெக்டர் மேடம் அவர்களும் நமக்கு நிறையா ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அப்படிங்கிறதுனால நம்ம உங்களோட இது போர்க்கால அடிப்படையில் நீங்கள் கொண்டு வந்து எங்களுக்கு எங்கள் ஊருக்கு இது சின்ன சிங்கப்பூர்னு பேர், இது சின்ன சிங்கப்பூராக மாற்றி கொடுக்கணுங்கிற ஆசையில் தான் நான் வந்து ஒரு சேர்மனாக ஆகி நல்ல விதமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதை நான் சொல்லக்கூடாது, மக்கள் ஒன்று சொல்கிறாங்க அப்படின்ட்டு என்கிட்டயே வந்து சொல்கிறாங்க நல்ல விதமாக செய்கிறீங்கன்ட்டு. ஏன் பீரியடில் இவ்வளோ வந்திருக்கு, இப்போ ஹாஸ்பிட்டல் வந்திருக்கு, ஜிஹெச் வந்திருக்கு. எங்கள் சிஎம்க்கு ரொம்ப நன்றி. நாங்கள் நன்றி கடமைப்பட்டிருக்கோம். நிச்சயம் வந்து இனி வருங்காலத்திலும் நாங்கள் நன்றியோடு இருப்போம். இந்த ஊர் மக்களும் நாங்களும் நன்றியோடு இருப்போம்.